பரிதாபம்! ரஷித் கானால் தோற்ற afghanistan! டாஸிலேயே சோலி முடிஞ்ச்.. யாருப்பா ஐடியா கொடுத்தது? டி-20 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் afghanistan அணியை 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அணி சாதனை படைத்துள்ளது. முதல் முறையாக அரையிறுதிச் சுற்றில் விளையாடிய afghanistan அணியின் தோல்விக்கு அந்த அணியின் கேப்டன் ரஷித் கான் முக்கிய காரணமாக அமைந்துள்ளார். டி-20 உலகக்கோப்பை தொடரின் முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியிடம் 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் afghanistan அணி படுதோல்வியை சந்தித்துள்ளது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய afghanistan அணி வெறும் 56 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியது. இதன்பின் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா அணி 8.5 ஓவர்களில் 60 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. வெறும் 21 ஓவர்களில் டி-20 உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதி ஆட்டம் முடிவுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் தென்னாப்பிரிக்கா அணி முதன்முறையாக டி-20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறி சாதனை படைத்துள்ளது. இதுவரை டி-20 உலகக்கோப்பை வரலாற்றில் 2 முறை அரையிறுதிச் சுற்றில் தோல்வியடைந்த தென்னாப்பிரிக்கா அணி இம்முறை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இந்த போட்டியில் afghanistan அணியின் தோல்விக்கு அந்த அணியின் பேட்டிங் காரணமாக பார்க்கப்பட்டாலும் அந்த அணியின் கேப்டன் ரஷித் கான் தவறான முடிவு தோல்வியின் தொடக்க புள்ளியாக உள்ளது. ஏனென்றால் டாஸ் வென்ற afghanistan அணி பேட்டிங் தேர்வு செய்ததாக ரஷித் கான் அறிவித்தார். டிரினிடாட் மைதானத்தில் நடந்த 4 உலகக்கோப்பை போட்டியில் சேசிங் செய்த அணிகளே 3இல் வெற்றி பெற்றுள்ளன. முதன்முறையாக டாஸ் வென்று பேட்டிங் செய்ததே afghanistan அணிதான் என்று தெரியவந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் முதல் பேட்டிங்கில் எடுக்கப்பட்ட சராசரி ஸ்கோரே 95 ரன்கள் என்பதும் முன்னதாக தெரியவந்த போதும் afghanistan அணி பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளது. அதேபோல் பிட்சில் சில வெடிப்புகள் இருந்ததோடு ஆங்காங்கே புற்களும் இருந்திருக்கின்றன. இதன் மூலம் வேகம், ஸ்விங் மற்றும் ஸ்பின்னிற்கு சாதகமாக இருக்கும் என்று பிட்ச் ரிப்போர்ட்டிலேயே தெரிய வந்திருக்கும். இந்த மைதானத்தில் நடந்த உலகக்கோப்பை போட்டியில் 51 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டுள்ளன. அதில் 38 விக்கெட்டுகள் வேகப்பந்து வீச்சாளர்களால் வீழ்த்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் afghanistan அணியின் விமானம் தாமதமாக வந்ததால் பயிற்சி இல்லாமலேயே போட்டியில் களமிறங்கியுள்ளது. இவ்வளவு விவகாரங்கள் பிரச்சனையாக தெரிந்தபோது afghanistan முதல் பேட்டிங் ஆடியதற்கான காரணம் ரசிகர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.